கிறிஸ்துமஸ் சிந்தனைகள். திருவருகை காலத்தின் முதல் வாரம் எதிர்நோக்கு. இது தான் எதிர்நோக்கின் மெழுகுவர்த்தி. இது மீட்பரின் வருகைக்காக காத்திருந்த நம் முதுபெரும் தந்தையர்களான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரை குறிக்கின்றது. கவனமாய் இருங்கள், விழிப்பாய் இருங்கள். ஏனெனில் அந்நேரம் எப்போது வருமென உங்களுக்கு தெரியாது. ஆண்டவர் நம்மை விழிப்புடன் காத்திருக்கும்படி கேட்கின்றார். ஆனால் நாமோ உலக கவலைகளிலும் உலக கவர்ச்சிகளிலும் நம் மனங்களை செலுத்தி வாழ்ந்து வருகிறோம். துன்பத்தின், கவலையின், பயத்தின் இருள் அணைக்க முடியாத எதிர்நோக்கின் ஒளியை நம் ஆண்டவர் தம் மக்களுக்கு கொண்டு வருகிறார். எதிர்நோக்கு என்னும் ஒளியில் நாம் நடந்திடுவோம். இனியாவது ஆண்டவரே பேசும் உம் அடியான் கேட்கின்றேன் என்று கூறி அவரின் வருகைக்காக நம்மையே ஆயத்தப்படுத்துவோம். மன்றாடுவோமாக. இம்மானுவேலே இயேசு கிறிஸ்துவே, எல்லா நாடுகளும் எதிர்பார்க்கும் ஆண்டவரே, அனைத்து மக்களின் மீட்பரே, வந்து எங்களிடையே தங்கும். ஆமென்.